நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகத்தில் நடைபெறுவதைத் தொடர்ந்து தமிழகத்தில் பறக்கும் படை அதிகாரிகள் தற்பொழுதே களத்தில் இறங்கிவிட்டார்கள். 50,000த்திற்கு மேல் அதிகமாக வெளியே கொண்டு சென்றால் உரிய ஆவணங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக பறிமுதல் செய்யப்படும் என்ற தகவலும் தற்பொழுது இணையதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்த நிலையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் உறவினர் காரில் தற்பொழுது 15 லட்சம் மதிப்பிலான ஆவணங்களும் தற்பொழுது கட்டுக்கட்டாக பணங்களும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நேற்று இரவு புதுச்சேரி மிகப்பெரிய அளவில் சோதனைகளில் ஈடுபட்ட பறக்கும் படை அதிகாரிகள் 75 கோடி பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது தமிழகத்தையே உலுக்கியுள்ளது. காரணம், திமுகவின் வேட்பாளர்கள் என்ற அடிப்படையில் விசாரணைக்காக அனுமதிக்கப்பட்ட கைதிகள் தற்பொழுது வாக்குமூலமும் கொடுத்திருக்கிறார்கள். ஒன்றல்ல இரண்டல்ல 75 கோடி தற்பொழுது ஒரே ஒரு தொகுதியில் திமுக பணப்பட்டுவாடா செய்கின்றன என்ற தகவல் முதற்கட்டமாக தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு கொடுத்திருக்கிறது. இந்த நிலையில்தான் புதுச்சேரி தொகுதியில் திமுகவின் வேட்பாளர் யார் என்பது விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் திமுகவிலிருந்து வேட்புமனு தாக்கல் செய்யப்படாத நிலையில் முதற்கட்டமாக பணங்களை பதுக்கி வைப்பதற்காகவும் தேர்தல் நடக்கக்கூடிய 2 நாட்களுக்கு முன்பாக விநியோகம் செய்யப்படுவதற்கான ஏற்பாடுகளை செய்ய உள்ளதாகவும் கைது செய்யப்பட்ட நபர்கள் தற்பொழுது வாக்குமூலமும் கொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் வாகனத்தில் கைப்பற்றப்பட்ட பொழுது அந்த வாகனம் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது உறவினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் வெற்றியடைந்ததற்கு மிக முக்கியமான காரணம் பணப்பட்டுவாடா தான் என்றும் அதற்கான ஆவணங்களையும் தற்பொழுது தேர்தல் ஆணைய அதிகாரிகளிடம் கொடுத்திருக்கிறார்கள். மீண்டும் இது போன்ற தவறை நிச்சயமாக செய்யக்கூடாது. உடனடியாக எந்த தொகுதியில் பணப்பட்டுவாடா நடந்திருக்கிறதோ அத்தொகுதியின் வேட்பாளர் தகுதி நீக்கம் செய்யப்பட வேண்டும், மீண்டும் தேர்தலில் போட்டியிடாதவாறு செய்ய வேண்டும் என்றும் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தல் ஆணைய அதிகாரிகளுக்கு மனு ஒன்றையும் கொடுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விசாரணை செய்வதற்காக தற்பொழுது தேர்தல் ஆணைய அதிகாரிகளும் பறக்கும்படை அதிகாரிகளும் தற்பொழுது நோட்டீஸ் ஒன்றை அனுப்பியிருக்கிறார்கள். இதற்கான உரிய விளக்கத்தை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுக்காமல் இருக்கும் பட்சத்தில் அவர் கைது செய்யப்படுவார் என்றும் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட 75 கோடி ஒரு தொகுதியில் என்றால் 40 தொகுதியில் எத்தனை கோடி செலவாகும்? அதை மீண்டும் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை எப்படி வசூல் செய்ய வேண்டும் என்பதை பார்ப்பார்களா, அல்லது தமிழக மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்ற முறையிடுவார்களா என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக அமைந்திருக்கிறது. சனாதனத்தை பற்றி பேசிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களது வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மீண்டும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பணப்பட்டுவாடா சிக்கலில் மாட்டியிருப்பது திமுகவிற்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். கைப்பற்ற பணத்தை என்ன செய்யலாம் என்பதை உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.